Welcome to Uma Samayal. நான் இப்போ நவராத்திரி ஸ்பெஷல் புட்டு பண்ண போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் நவராத்திரி வெள்ளிக்கிழமை புட்டு பண்ண போகிறேன். அதுக்கு பதப்படுத்தின அரிசி மாவு இந்த இந்த பவுலால் கிளாஸ் பவுலால் ஒன்று போட்டிருக்கேன். முக்கால் இருக்குது. இது நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்த அப்புறம் காமிக்கிறேன். இப்போ செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடியில் பார்த்தெல்லாம் செவந்துடுறது இழுப்பு சட்டி அடியில். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். மாவு வறுத்து வச்ச மாவு நல்லா ஆறிடுது, சூடெல்லாம் ஆறிடுத்து. இப்போ வெத வெதன்னு வெந்நீர் வச்சு கை பொறுக்கிற சூடுக்கு வெந்நீர் வச்சு பெசரணும். அதுக்கு முன்னாடி மஞ்சப்பொடி, கலருக்கு மஞ்சப்பொடி போடுறேன். ஸ்வீட் எடுத்து கொடுக்க ஒரு பிஞ்சு சால்ட்டு. நல்லா உப்பு மஞ்சப்பொடியும் கலந்த அப்புறம் நல்லா வெ நல்லா கொதிக்க வச்ச வெந்நீர் கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கணும், மொத்தமாக விடக்கூடாது. இது ஒரு ப ஒரு கப்பு மாவு இருக்குன்னா தண்ணி தெளித்து பெசரி பெசரினா மூணு பங்காகிடும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். ரெண்டு கையாலையும் தேய்ச்சி தேய்ச்சி இப்படி பண்ணாதான் நல்லா உதிரும், கட்டி இல்லாமல். இப்போ இது பிடிச்சா நல்லா உருண்டையாக வருது பாருங்க. ஊற்றா உதிர்ந்துடணும். இதான் பதம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேகட்டும். இந்தமாரி ட்ரையாக காஞ்ச துணி, ஈரம் இல்லாத காஞ்ச நல்ல துணியில் போட்டுடலாம். ஆவியில் வேக வைக்கணுமோனோ. மூடி வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் வெ வெந்தால் போதும். இந்த பவுலால் முக்கால் வச்சுருந்த மா அரிசி மாவு, அதை விட கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்துருக்கேன். பொடி பண்ணி வச்சுருக்கணும் வெல்லம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன், வெல்லத்தை போடுறேன். வெல்லம் நனையிற அளவு ஜலம் ஊற்றிக்கிறேன். இது வடிகட்டிட்டு அப்புறமா கெட்டி பாகு வைக்கணும், காமிக்கிறேன். வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடுத்து இப்போ வடிகட்டிக்கிறேன். வடிகட்டின வெள்ளைப்பாகை இழுப்பு சட்டியில் விட்றேன்.
பாகு எடுத்து பார்க்கணும். தக்காளி பழம் மாதிரி உருட்டை வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இதில் போட்டு பார்க்குறேன் வர்றதான்னு. கரையிறது, தண்ணியில் கரையிறது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டும். இப்போ தண்ணியில் போட்டு பார்க்குறேன், உருட்டை வருதா பார்ப்போம். இந்த மாரி வந்தால் போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பத்து நிமிஷம் ஆவியில் வெந்துடுத்து. இது வெந்த பதம் இப்படி ஒதுராக இருக்குது. இப்படி கையால் திரிச்சா நூல் மாதிரி வரணும். இந்த மாரி வரணும். இப்போ வெந்துடுத்துன்னு அர்த்தம். இப்போ இதை கட்டியெல்லாம் முதல்ல ஒதுத்து வச்சுக்கலாம். பாகு அதில் விட்டு கலரலாம். கரெக்டாக இருக்கும் எல்லாம். பாகு அப்படியே விட்டுடலாம். இருந்தாலும் கொஞ்சம் கலரிட்டு பார்த்து போட்டுடலாம். இந்தமாரி நல்லா பொறுத்து வச்சுங்கோ. இப்போ இது மேலே முந்திரி, தேங்காய் முந்திரியெல்லாம் வறுத்து நெய்யில் வறுத்து போட போகிறேன். நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் விட்றேன். நெய் சூடாகிடுத்து முந்திரி போடுறேன். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் திருவின தேங்காய் போட்டு இந்த நெய்யிலேயே வறுக்கிறேன். அப்படியே போட்டால் சீக்கிரம் ரெண்டு நாளில் பழைய வாசனை வந்துடும். இப்படி வறுத்து போட்டால் உங்களுக்கு நான் ஒரு வாரம் இருந்தால் கூட கெட்டு போகாது. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன்.
புட்டு ரெடி. நீங்களும் இதே ரேஷியோவில் பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.